கருணை உன் வடிவல்லவா, கடவுள் உன் பெயரல்லவா, கடந்தாலும் உள்ளத்தின் உள்வாழ்பவா, கருணை உன் வடிவல்லவா. வானம் பறந்தாலும் அங்கும் உன் மேன்மை தங்கும், கடலாழம் சென்றாலும் உன் ஞானம் பொங்கும், எங்கெங்கும் தெய்வீகமயமல்லவா, கருணை உன் வடிவல்லவா.
அப்படியே அவர்கள் புறப்பட்டுச் சென்று மக்கள் மனம் மாற வேண்டும் என்று பறைசாற்றினார்கள். பல பேய்களை ஓட்டினார்கள். உடல்நலமற்றோர் பலரை எண்ணெய் பூசி குணப்படுத்தினார்கள். கிறிஸ்துவாண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் 15ஆம் வாரத்திலே பயணிக்கிறோம். இன்றைய முதல் வாசகத்தை நாம் சிந்திக்கின்ற பொழுது இறைவாக்கினர் ஆமோஸ் கடவுள் தன்னை அழைத்ததை குறித்தும் அமாட்சியாவிடம் எடுத்து கூறுகிறார். தனக்கு துன்பங்கள் வரும் என்பதை ஆமோஸ் அறிந்திருந்தாலும் நீதியின் சார்பாக நிலைப்பாட்டில் இருந்து சிறிதும் பின்வாங்காமல் தன் அழைப்பில் நிலைத்திருந்தார். நம் கிறிஸ்து வழியாக எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்பட்டு அழைக்கப்பட்டுள்ளோம் என்பதை புனித பவுல் இரண்டாவது இறைவார்த்தையிலே விளக்குகிறார். மனிதன் முகத்தை பார்க்கிறான், உலக அழகி தேர்வில் முக அழகை பார்க்கிறார்கள். உயர்ந்த பதவிக்கு வாட்டசாட்டமான துடிப்பான முகத்தையுடைய இளைஞனை தேடுகிறார்கள். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று கணக்கிடுகிறார்கள். ஆனால் இறைவன் பாதங்களை பார்க்கிறார். அமைதி கூறி நற்செய்தி அறிவிக்க நடந்து நடந்து தேய்ந்து போன மலரடிகள் இறைவனின் பார்வையில் அழகானவையாகும். ஏசாயா 52:7. இயேசு தனது சீடர்களுக்கு பயிற்சி அளித்து இருவர் இருவராக பல ஊர்களுக்கு அனுப்பி வைக்கும் பொழுது அவர்கள் எவ்வாறு செயல்பட வேண்டும், எத்தகைய மனநிலையை முன்னிறுத்த வேண்டும் என்பதை இன்றைய நற்செய்தி தெளிவுபடுத்துகிறது. இயேசுவின் ஒரே கவலை தன் தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றுவதுதான். நற்செய்தியில இயேசு முதல் முறை பேசியதாக சொல்லப்படும் வார்த்தைகள், நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? நான் என் தந்தையின் அலுவல்களில் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியாதா என்பதுதான் இயேசுவின் முதன்மையான பணி. தன் தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றுவதுதான்.
அதுபோல தன்னுடைய சீடர்களும் நற்செய்தி அறிவிக்கச் செல்லும் போது இவர்களின் கவலையெல்லாம் நற்செய்தியை அறிவிப்பதாகவே இருக்க வேண்டும். இரண்டாம் தர தேவைகளான உணவு, உடை, உறைவிடம், செல்வம் போன்றவைகள் முதல் தரமான தேவையாக அமைந்துவிடக்கூடாது என்பதிலே இயேசு உறுதியாக இருந்தார். நற்செய்தியை அறிவிப்பவர்கள் இறைவனை மட்டும் நம்பி தங்கள் பணியை ஆற்ற வேண்டும். செல்வமும் சொத்துக்களும் நற்செய்தி பணிக்கு மாபெரும் இடையூறாகவும் வேகத் தடைகளாகவும் இருக்கும் என்பதை நற்செய்தி அறிவிப்பவர்கள் உணர வேண்டும் என்பதை தனது சீடர்கள் வழி இயேசு நமக்கு வலியுறுத்துகிறார். சாட்சியமில்லாத போதனைகளை மக்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டார்கள். மக்கள் நற்செய்தியாளரின் வாழ்வை பார்க்கிறார்கள். நற்செய்தி அறிவிப்பு என்பது மதமாற்றம் அல்ல, மாறாக மனமாற்றமே மையமாகும். நற்செய்தி அறிவிப்பது திருமுழுக்கு பெற்ற அனைவருக்கும் உரிய கடமை. அதில் பணப்பற்றை நீக்கி மறைப்பற்றுள்ளவராக செயல்பட வேண்டும் என்று இன்றைய இறைவார்த்தைகள் நமக்கு விளக்குகின்றன. சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம். ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும். எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
வெளியெங்கும் சுடர் வீசும் ஒளி என்று சொல்வார், மனதீபம் நீ என்று அறியாமலே. அருள்மேகம் பொழிகின்ற மழை என்றும் சொல்வார், அகமூறும் உனதன்பை புரியாமலே. தொடும் தூரம் இருந்தாலும் நீதான் என்றே உணராத நிலை மாற்றுவாயோ. உந்தன் கடல் போன்ற அன்பின் துளி போதும் வாழ்வேன், ஒளி உண்டு வாழும் மலர் போல ஆவேன், மனவாசல் திறந்தே உன்மயமாகுவேன். கருணை உன் வடிவல்லவா, கடவுள் உன் பெயரல்லவா, கடந்தாலும் உள்ளத்தின் உள்வாழ்பவா, கருணை உன் வடிவல்லவா.